Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருந்து உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். பாருங்க, ஈசாக்கினுடைய மகனாயிருக்கிற யாக்கோபு தன்னுடைய தகப்பனிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து தன்னுடைய சொந்த வீடை விட்டு அவர் புறப்பட்டு வருகிறார். புறப்பட்டு வருகிற இடத்துல பதினோராவது வசனத்தை வாசித்தீங்கன்னா எப்படி இருக்கிறது? ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டார். அப்போ இவன் ஒரு இடத்துல வந்து என்ன செய்கிறான் அப்படின்னாக்க, சூரியன் அஸ்தமித்துட்டு இதுக்கு மேலே அவனால் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்பக்கத்தில் தன்னுடைய சகோதரன் தனக்கு பகையாக அல்லது அவனை வெறுக்கிறார். இன்னொரு பக்கம் பயம், முன்னாடியும் அவருக்கு போக முடியல, இருள். பின்பக்கத்தில் சகோதரனுடைய அந்த பகையை நிமித்தமாக இருக்கிற ஒரு பயம், முன்பக்கத்தில் போக முடியாத பக்கத்துக்கு இனி முன்னேறி செல்ல முடியாது அப்படி என்கிறதான ஒரு இருள் அவனுடைய வாழ்க்கையை சந்தித்தது. அந்த நேரத்தில் அவன் ஒன்றும் தெரியாமல் என்ன செய்கிறான் அப்படின்னாக்க, அவன் பாட்டுக்கு அமைதலாக படுத்து ஒரு இடத்துல தூங்குகிறான். தூங்குகிற நேரத்தில் ஆண்டவர் அநேக வார்த்தைகளை அந்த யாக்கோபுக்கு சொப்பனத்திலே சொன்னார். அநேக வார்த்தைகளை சொன்னார். அதில் ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உன்னோடே இருந்து. ஆண்டவர் சொல்றாருங்க, நான் உன்னோடே இருந்து. ஏன்னா இவருக்கும் யாக்கோபுக்கும் ஏசாவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இந்த யாக்கோபு என்று சொல்லுகிறவன் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தவன், தாய்க்கு கீழ்ப்படிந்தவன். அது மட்டுமல்ல, அவன் கூடாரவாசி, அவன் வீட்டிலேயே தான் இருப்பான். அவன் வீட்டை விட்டு வெளியில் போகிறவன் அல்ல. ஏசா ஏசாவு உங்களுக்கு தெரியும், அவன் வேட்டைக்காரன், வேட்டையாடி கொண்டு வருகிறவன், வீட்டை விட்டு எப்பொழுதும் வெளியில் போகிறவன். இப்போ இங்கே ஆண்டவர் சொல்லார், நம்மளே யோசிப்போம், தன்னுடைய சகோதரனை ஏமாற்றிட்டான், ஏமாற்றிட்டு வந்துட்டானே, இவனை எப்படி ஆண்டவர் இவன் கூட்டத்தில் இருப்பான்னு சொல்லார் அப்படின்னு சொல்லி இவன் ஏமாற்றவில்லை. நல்ல கவனமாக நீங்கள் கவனித்தீங்கன்னா இவன் ஏமாற்றவில்லை. இவனுடைய தாய் அவனுக்கு அந்த சான்ஸை சொல்லிக் கொடுக்குறாங்க. சிலவங்க பாருங்க, தன்னுடைய தாயினுடைய வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் பயங்கரமாக ஆசீர்வதிக்கப்பட்டுருவாங்க. அப்போ தாயினுடைய அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தான், தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தான்னு சொல்லலாம். ஆனால் எங்க சொல்லலாம் பாருங்க, இப்போ ஆண்டவர் சொல்லாரு, நான் உன்னோடே இருந்து. அப்போ ஆண்டவர் எவ்வளவு பெரிய தெய்வம், ஒரு மனிதனோடு கூட இருக்கிறேன்னு சொல்லார் பாருங்க. யோசித்து பாருங்களேன், நம்ம கூடவே ஒருவேளை தாய் அல்லது தகப்பன், பிள்ளைகள் அல்லது ஏதோ ஒரு தலைவர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இப்போ இங்கே என்ன சொல்லார் பாருங்களேன், நான் சொல்கிறார் இல்லையா, நான் உன்னோடு கூட இருந்து, நான் உன்னோடே இருந்து. பார்த்தீங்களா, ஆண்டவர் அந்த யாக்கோபோடே இருப்பேன்னு சொல்றார். யோசித்து பாருங்க, நம்ம கூட இருப்பேன்னு சொன்ன எத்தனையோ நபர்கள் நம்ம கூட இன்னைக்கு இல்லை. புரியுதா? தகப்பன் இருப்பார் என்று சொல்லியிருக்கலாம், தகப்பன் இல்லை. தாய் உன் கூடவே இருப்பேன்னு சொல்லியிருக்கலாம், தாய் இல்லை. உன் சகோதரன் உன் கூடவே இருக்கிற இருப்பேன்னு சொல்லியிருக்கலாம், அந்த சகோதரனும் இல்லை. ஒருவேளை உன் மனைவி உன் கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான், அவங்களும் இல்லை. கணவன் இருக்கிறான்னு சொல்லியிருக்கிறான், அவங்களும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நிறைய பேர் தாய் தகப்பன் கூடவே இருப்பான்னு நினச்சிருப்பாங்க, தாய் தகப்பன் கூடவே இல்லை, சகோதரன் இல்லை. இப்போ யாருமே இல்லாத நேரத்தில் இந்த யாக்கோபுக்கு கர்த்தர் சொல்லார் பாருங்களேன், இப்போ யாருமே இல்லை, இவனுடைய சைடு பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது, ஒன்றுமே யாருடைய உதவியும் இல்லை, தகப்பனுடைய உதவி இல்லை, தாயினுடைய உதவி இல்லை, சகோதரனுடைய உதவி இல்லை, தன்னுடைய உறவினர்களுடைய உதவி இல்லை, மாமா மச்சான் எந்த உதவியும் இல்லை. இப்போ இவன் இருக்கிற இடம் ஒரு வனாந்தரமான இடம், ஆள் நடமாட்டம் இல்லாத இடம், தனிமையாக இருக்கிறான், யாருமே இவனுக்கு துணையாக இல்லை. பார்த்தீங்களா, யாருமே துணையாக இல்லைன்னு சொல்லி ஒரு மனுஷன் நினச்சிட்டானா அவனுக்கு துணையாக ஆண்டவர் வருவார். எல்லாரும் இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் உங்களுக்கு வரமாட்டார். எல்லாரும் தேவைதான், அந்த எல்லாரும் விடவும் உங்களுக்கு ஆண்டவர் தான் முக்கியமான ஒரு தெய்வம் என்கிறதை நீங்கள் அறியணும். இப்போ ஆண்டவர் சொல்லாரு, நான் உன்னோடே இருந்து. பார்த்தீங்களா, அவர் கர்த்தர் உங்க கூட இருப்பார்னா எவ்வளோ பெரிய நன்மைகள் கிடைக்கும். யோசித்து பாருங்களேன். சாதாரணமான சோத்திரம் வேதம் சொல்லுது, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதேன்னு. அந்த நாசியில் உள்ள சுவாசமுள்ள மனுஷனை நம்பி நான் அவன் என் கூட இருக்கிறான், அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், மாமா இருக்கான், மச்சான் இருக்கான்னு சொல்லி நம்மளை எப்படி நடக்க வாழ்கிறோம். ஆனால் இங்கே சொல்கிறாரு, நாங்கிறாரு அந்த ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் யாக்கோபோடு கூட இருப்பேங்கிறார். அல்லேலூயா. அப்ப யோசித்து பாருங்க, ஆண்டவர் நம்ம கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் தோற்று போவீர்களா, ஜெயத்தை எடுப்பீர்களா? இப்போ ஆண்டவர் உங்க கூடத்தில் இல்லைன்னா பல இடத்துல தோற்று போயிடணும், சரிங்களா? ஆனால் ஆண்டவர் உங்க கூட இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆண்டவர் ஒரு குடும்பத்தில் இருப்பார் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையும் அவர்கள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து முடிக்க முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, எல்லாவித வெற்றியும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொருளாதாரத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், உறவினர்களிடத்திலிருந்து வெற்றி பெற முடியும். சோத்திர குழந்தை பாக்கியம், இப்படிப்பட்ட ஒரு வெற்றி, பணம், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், இப்படிப்பட்ட வெற்றிகளை நீங்கள் பெற வேண்டும், பெற முடியும். எப்படி பெற முடியும்? நான் எப்படி பிரதர் பெற முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆண்டவர் உங்க கூட இருப்பார் என்று சொன்னால், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால், நீங்கள் தோற்று போகிற இடத்துல எல்லாம் ஒரு வெற்றியை காண முடியும். அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் தோற்று போய் யாரும் இல்லாதவர்களாய் நீங்கள் நீங்கள் நிற்கிற நேரத்தில் ஆண்டவருடைய சத்தம் உங்கள் காதுகளிலே தொனிக்கிறது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இன்றைக்கு யாருமே இல்லாத ஒரு நிலைமையில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லாரு, நான் உன் கூட இருக்கிறேன். அடுத்து என்ன சொல்லார் பாருங்க, நீ போகிற இடத்திலெல்லாம், பாருங்க, நீங்க போகிற இடங்களிலெல்லாம், ஸ்தோத்திரம், இடத்திலெல்லாம் உன்னை காத்து, ஆண்டவர் நம்ம போகிற இடங்களிலெல்லாம் நம்மை காத்து வழி நடத்த வேண்டும். இன்றைக்கு நம்முடைய போக்குவரத்துகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் பல இடங்களுக்கு போகிறீர்கள், வருகிறீர்கள் இல்லையா? நம்ம நினைப்போம் நம்ம சாமர்த்தியத்தினால் நாம் போய் வந்து விட்டோம் என்று. ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து.
அருமையான சகோதரனே, எங்கெல்லாம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, எங்கெல்லாம் வாகனத்தில் போகிறீங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களை பாதுகாத்த விதங்களை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உங்களை பாதுகாத்தாரா? ஆம், என்னை பாதுகாத்தார், என் பிள்ளைகளை பாதுகாத்தார், என் குடும்பத்தை பாதுகாத்தார், என் வாகனங்களை பாதுகாத்தார், என் சரீரத்துக்கு வேண்டிய சுகத்தையும் பலனையும் ஆரோக்கியத்தையும் தந்து கர்த்தர் பாதுகாத்தார் என்று கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்லுங்கள். யார் பாதுகாத்தார்? நான் சொல்ல, நான் சேஃப்டியாக இருக்கிறேன். நிறைய பேர் சொல்ல, நாங்கள் சேஃப்டியாக தான் பிரதர் இருக்கிறோம். நானும் நீங்களும் சேஃப்டியாக இருக்க முடியாது. நம்மை ஒருத்தர் சேஃப்டியாக பாதுகாக்கிறார், நம்மை சுகபத்திரமாய் பாதுகாக்கிறார், உன் சரீரத்தை பாதுகாக்கிறார். அருமை சகோதரனே, உன்னுடைய பலனோ, உன்னுடைய பணமோ, உன்னுடைய பொருளோ, உன்னுடைய படிப்போ, உன்னுடைய ஞானமோ, உன்னுடைய அறிவோ, உன்னுடைய ஸ்தோத்திரம், எந்த பலனோ ஆள் பலனோ எதுவுமே உன்னை காப்பாற்றவில்லை. உன்னை பாதுகாக்கிறது ஆண்டவருடைய சத்தம் அல்லது அவருடைய கிருபை. அவருடைய கிருபையினாலே கர்த்தர் உன்னை காத்து கொண்டிருக்கிறார். இங்க சொல்றார் பாருங்க, உன்னோடே இருந்து ஒரு தனிப்பட்ட மனுஷன் நீ, நீனா ஒவ்வொரு மனிதனுக்கும். நம்ம நினைக்கலாம் நம்ம எல்லாம் ஃபேமிலி, ஆள் ஃபேமிலியாக நம்ம யாரை பாதுகா இல்லை, ஒவ்வொரு மனிதனுக்கும் பாதுகாவல் தேவை. கணவன் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே மனைவியை பாதுகாத்துக் கொள்ளும், மனைவி ஜெபம் பண்ணும்போது கணவனை பாதுகாத்துக் கொள்ளும், கணவனும் மனைவியும் ஒன்றிணைந்து ஐயா எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். இல்லை பிள்ளைகளும் குடும்பமாக ஒன்று சேர்ந்து ஆண்டவரே மாமா மச்சான் அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி சித்தப்பா சித்தி இவங்களை பாதுகாத்துக்கோங்க. இப்படி நம்ம சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா? என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மனிதனையும் கர்த்தர் பாதுகாக்க வல்லமையுடையவர். நீங்கள் கண்டிருக்கிற அல்லது நீங்கள் ஆராதிக்கிற தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. ஐயா நிறைய பேர் சொல்றாங்க, ஐயா என் மனைவி சர்ச்சுக்கு போறவா. இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க, என் கணவன் சர்ச்சுக்கு போவாங்க. அடுத்து இல்லை என் பிள்ளைங்க மட்டும் சர்ச்சுக்கு போவாங்க. இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் தேவை. எப்படிப்பட்ட நிலைமையிலே நீங்கள் இருந்தாலும் ஆண்டவர் ஸ்தோத்திரம் உங்களுக்கு தேவை. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது தெளிவாய், நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்திலே, கர்த்தர் நகரத்தை காக்காவிட்டால் அந்த காவலாளியுடைய கண் விழிப்பு விருதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மனிதனையும் பாதுகாக்க வேண்டியது கர்த்தர்.
நான் ஒருவேளை மனிதனாக இருக்கலாம், வாகனங்களிலே போகலாம், நீங்க விமானத்தில் போகலாம், எதில் போனாலும் உங்களை பாதுகாக்கக்கூடியவர் கர்த்தர் என்கிறதை உணர்ந்து கொள்ளணும். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஆண்டவர் வாழுகிறார். ஒவ்வொரு மனுஷிக்குள்ளேயும் ஆண்டவர் வாழுகிறார். ஒவ்வொரு மனிதர்கள் போகிற இடங்களிலே கர்த்தர் துணையா இருக்கிறார். ஒவ்வொரு மனுஷி போகிற இடங்களிலே கர்த்தர் துணையா இருக்கிறார். அருமையான நண்பனே, இப்படிப்பட்ட பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? யோசித்து பாருங்க. உலகத்திலே மிருகத்தோடு ஒரு மிருகத்தை பார்த்து எவ்வளவோ பெரிய மிருகங்கள் இருக்கிறது, அதை பார்த்து நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லலை. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னோடு கூட, உங்களோடு கூட, இந்த சத்தத்தை கவனிக்கிற ஒவ்வொரு மனிதனோடு கூட. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், பிரதர் ஸ்தோத்திரம், நான் ஒரு ஏழையா இருக்கிறேன், நான் ஒரு பரதேசியா இருக்கிறேன், நான் ஒரு ஸ்தோத்திரம் ஒன்றுக்கும் உதவி உதவி இல்லாதவனா இருக்கிறேன், உதவாதவனா இருக்கிறேன், என் கூட ஆண்டவர் இருப்பார். ஆண்டவர் சொல்றார், உன் கூட தான் நான் இருப்பேன். ஏழைகளோடு இருப்பாரா? இருப்பார். திக்கற்றவர்களோடு இருப்பாரா? இருப்பார். ஆதரவற்றவர்களோடு இருப்பாரா? இருப்பார். வியாதியோடு படுத்திருக்கிற உன் கூட இருப்பார். அவர் இருக்கிறார். அல்லேலூயா. உன் சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு கர்த்தர் போதுமானவர். உன் நிலைமைகளை மாற்றுவதற்கு கர்த்தர் போதுமானவர். ஆமென். அதை தான் சொல்லார் பாருங்க. ரெண்டு வார்த்தை சொல்ல. ஒன்று, உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து. ஆமா, நீங்க போகிற இடங்களிலெல்லாம் உங்களை பாதுகாக்கட்டும். இந்த தேவனுடைய பாதுகாவலிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தங்க சிறகின் கீழே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களுடைய தாயோ தகப்பனோ உங்களை பாதுகாக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். கர்த்தர் உங்களை பாதுகாக்கிற தெய்வமாய் கூட இருக்கிறார். தீர்க்க ஆயுசோடு, சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு வாழும்படியாய் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற எந்த சூழ்நிலையிலையும் கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார். அதான் அவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாரும் கைவிட்டாலும் அவர் கைவிட மாட்டார். அந்த தெய்வத்தை ஆராதிங்க, அவருக்காக உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen, amen.